கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பத்து. உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடத்துகிறவன் தான் வெட்டின குழியில் தானே விழுவான். உத்தமர்களோ நன்மையை சுதந்தரிப்பார்கள். நீங்கள் உத்தமமாய் நடக்கும்போது உங்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடத்துகிறார்களா? கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். அவர்கள் வெட்டின குழியில் அவர்களே விழுவார்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினெட்டில் வாசிக்கிறோம். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். உத்தமர்கள் கர்த்தருக்குள் திட நம்பிக்கையா இருப்பார்கள். உத்தமர்களுக்கு விரோதமாய் பொல்லாப்பு நினைக்கிறவர்கள் அவர்களே குழியிலே விழுவார்கள். தானியேலை சிங்கக்கெபியிலே போட்டு தானியேலை கொல்ல நினைத்தவர்கள் கடைசியில் தாங்களே சிங்கத்துக்கு இரையானார்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழில் வாசிக்கிறோம். நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். நாம் உத்தமமாய் நடக்கும்போது நம்முடைய முடிவு சமாதானமாய் இருக்கும். யோபு ஒன்று ஒன்றில் வாசிக்கிறோம். யோபு உத்தமனாய் இருந்தான். யோபுவுக்கு வந்த சோதனை சொல்லி முடியாத துக்கமாக இருந்தது. யோபுவுக்கு ஆறுதல் சொல்ல அவனுடைய நண்பர்கள் ஏழு நாள் யோபுவுடனே அவனுடைய துக்கத்தில் உட்கார்ந்தார்கள். யோபுவுக்கு வந்த துக்கம் கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமானது. யோபுவின் முடிவோ சமாதானமாக இருந்தது. யோபு உத்தமமாய் இருந்தபடியால் யோபு இழந்ததை இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டான். யோபு நாற்பத்தி ரெண்டு பதினாறு பதினேழில் வாசிக்கிறோம். யோபு நூற்றி நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். யோபு நெடுநாள் இருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய உத்தமத்தையும் நம்முடைய நாட்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வாழ்நாள் கர்த்தரின் கண்காணிப்பில் இருக்கிறது. உபாகமம் பதினொன்று பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். அவர் நம்மை விசாரிக்கிறார், அவருடைய கண்கள் எப்போது நம்மேல் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்பது உத்தமமாய் இருக்கிறது. நம்முடைய பலியை பார்க்கிலும் காணிக்கையை பார்க்கிலும் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும்போது நாம் உத்தமமாய் இருக்கிறோம். பட்டணத்தை பிடிப்பதை பார்க்கிலும் மனதை அடக்கிறவன் உத்தமன் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் நம்முடைய மனதை அடைக்கும் போது நாம் உத்தமமாய் இருக்கிறோம். நீதிமொழிகள் இருபது ஏழில் வாசிக்கிறோம், நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். கர்த்தருடைய வழியிலே நாம் நடந்து நாம் உத்தமமாய் இருக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாராகிய நாமும் பாக்கியவான்களாய் இருப்போம். நாம் உத்தமர்களாய் இருக்கும் பொழுது நாம் நன்மையை சுதந்தரித்துக் கொள்வோம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பத்தின்படி உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடத்துகிறவன் தான் வெட்டின குழியில் தானே விழுவான், உத்தமர்களோ நன்மையை சுதந்தரிப்பார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.